இன்றைக்கி முக்கியமான கரண்ட் அஃபேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இன்று காமராஜர் துறைமுகத்தின் வெள்ளி விழா, அதாவது இருபத்தைந்தாவது ஆண்டு விழா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் எங்கே நடப்ப நடைபெற போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சென்னையில் இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய லீலா பேலஸ் அப்படிங்கிற ஹோட்டலில் நடைபெற போகுது. சரிங்களா? இன்னைக்கு பிற்பகலில் நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் யார் யாரெல்லாம் பங்கேற்கிறா அப்படின்னா, மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து, நீர்வழி துறை அமைச்சர் சர்பானந்தர் சோனோவால், இணையமைச்சர் சர் சாந்தனு தாகூர், தமிழக பொதுப்பணி அமைச்சர் ஏவா வேலு, போக்குவரத்து துறை அமைச்சர் செயலாளர் டி கே ராமச்சந்திரன், சென்னை மற்றும் காமராஜர் துறைமுகத்தின் தலைவர் சுனில் பாலிவால், மேலாண்மை இயக்குநர்கள் ஐரீன் சிந்தியா உள்ளிட்டோர் பங்கேற்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்த கரண்ட் அஃபேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முன்னாள் சிலி அதிபர் பேச்லாட்டுக்கு இந்திரா காந்தி அமைதி பரிசு அறிவிப்பு. இந்திரா காந்தி அமைதி பரிசு சிலி நாட்டின் முன்னாள் அதிபரான மிஷல் பேச்லாட்டுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். டெல்லியில் உள்ள இந்திரா காந்தி நினைவு அறக்கட்டளை நேற்று இதை அறிவித்தது. தே முன்னாள் தேசிய பாதுகாப்புத்துறை ஆலோசகரும் முன்னாள் வெளியுறவுத்துறை செயலாளருமான சிவசங்கர் மேனன் தலைமையிலான குழு விருதுக்குரிய நபரை பெயரை தேர்வு செய்தன. இதில் வந்து எவ்வளோ தொகை கொடுக்க போகிறாங்க ரொக்கம் அப்படின்னா இருபத்தைந்து லட்சமும். இது எப்போலேருந்து வழங்கப்படுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களோட பெயரால் இந்த விருது வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வங்கதேசத்தில் கரன்சியில் தேசத்தந்தை முகு முஜிபுர் ரஹ்மானோட படம் வந்து நீக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, வங்கதேசத்தில் இடஒதுக்கீடு நடைமுறையை எதிர்த்து ஜூன் ஜூலையில் மாணவர்களோட போராட்டம் நடந்துச்சு. அதையடுத்து அந்நாட்டு முன்னாள் பிரதமர் ஒருத்தர் ஷேக் ஹசீனா அப்படிங்கிறவங்க வந்து ராஜினாமா பண்ணிட்டு போனாங்க. இதைத் தொடர்ந்து யார் வந்து பிரதமராக வந்து பதவியேற்றா அப்படின்னா, நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் அப்படிங்கிறவர் தான் இடைக்கால பிரதமராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, வங்கதேச கரன்சியில் தேசத்தந்தை முஜிபுர் ரஹ்மானோட படம் நீக்கப்பட போது, நீக்க நீக்கினதுக்கு அப்புறம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, அதில் என்னென்ன பது படங்கள்லாம் உருவாக்கப்பட போறாங்க அப்படின்னா, மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் வங்காள கலாச்சாரம், மாணவர் போராட்டம் தொடர்பான படங்கள் எல்லாமே வந்து அதில் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் ஆறு மாதத்துக்குள்ளே இந்த பணம் வந்து வெளியிடப்பட போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. புதிய பணமும் இது நடைமுறையில் இருக்கும். அதே மாதிரி இப்போ பழையதாக பழைய பணமும் வந்து நடைமுறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அவார்டு. டாக்டர் டி எஸ் சந்திரசேகருக்கு மேலாண்மை மிகு மருத்துவ விருது. சரிங்களா? இரைப்பை குடல் என்டோஸ்கோபி சிறப்பு நிபுணரான டி எஸ் சந்திரசேகருக்கு இந்திய ஜீரண மண்டல அமைப்பானது மேலாண்மை விருது வந்து வழங்குது. அதாவது கிளினிக்கல் எக்ஸலன்ஸ் அவார்டு அப்படிங்கிறத வழங்குது. சரிங்களா? இது மருத்துவத்துறைக்கு சேவையாற்றுனருக்கான கௌரவிக்கக்கூடிய ஒரு விருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது யார் பேரால் வழங்குறாங்க அப்படின்னா, டாக்டர் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற அவர் பேரால் வழங்குறாங்க. இதில் எத்தனை பேர் மெம்பராக இருக்காங்க அப்படின்னா, மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ வல்லுநர்களை வந்து இதில் அங்கம் வகிக்கிறாங்க. இதில் ஆண்டுதோறும் தேசிய அளவில் விருது வந்து வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வருஷம் டி எஸ் சந்திரசேகர் அவருக்கு மேலாண்மை விருது வந்து வழங்கப்படுகிறது.
ஓகே, அடுத்து ஹெச்பிவி தடுப்பூசி பொது நோய் தடுப்பு திட்டத்தில் சேர்க்கப்படவில்லை என ஜே பி நட்டா, அதாவது அவர் கூறியிருக்காரு. மனித பாப்பிலோமா வைரஸ் தடுப்பூசி பொதுவான நோய் தடுப்பு திட்டத்தில் சேர்க்கப்படவில்லை என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரான ஜே பி நட்டா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் இதுவரை மூணு புள்ளி நான்கு லட்சம் கோடி வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சரவை தகவல் சொல்லியிருக்கு. பிஎம் கிசான் திட்டம் பதினெட்டாவது தவணை தவணையின் கீழ் ஒன்பது புள்ளி ஐம்பத்தெட்டு கோடி விவசாயிகளுக்கு இருபது புள்ளி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி வழங்கப்பட்டது. இது இதுவரை மூணு புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம் கோடி வழங்கப்பட்டுள்ளது என மத்திய வேளாண் துறை இணையமைச்சர் ராம்நாத் தாகூர் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த பிஎம் கிசான் திட்டம் எப்போ தொடங்கப்பட்ட திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம். சரிங்களா? டேட் ரொம்ப முக்கியம், அது செக் பண்ணிக்கோங்க. அதாவது இது எத்தனை எப்படி எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா ஆதார் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கில் தான் வந்து இது நேரடியாக பரி பரிவர்த்தனை செய்கிறாங்க. இதுக்கு மூன்று தவணையாக எத்தனை ஆறாயிரம் அப்படிங்கிற தொகை வந்து வழங்கப்படுது ஆண்டுதோறும். ஓகேங்களா? Thank you. Okay, அடுத்து என்ன அப்படின்னா பாகிஸ்தான் வங்கதேச எல்லைகளில் மின்னணு கண்காணிப்பு திட்டம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. யார் சொல்லியிருக்கா அப்படின்னா பிஎஸ்எஃப். பிஎஸ்எஃப் ஓட தலைவர் யார் அப்படின்னா தல்ஜித் சிங் செய்தியாளரிடம் வந்து வெள்ளிக்கிழமை சொல்லியிருக்காரு. சரிங்களா? உங்களோட அறுபதாவது ஆண்டு தொடக்க நாளை அடுத்து இதை வந்து சொல்லியிருக்காங்க. எங்க தொடக்க நாள் நடந்துச்சு அப்படின்னா ராஜஸ்தான் மாநிலத்துள்ள ஜோத்பூர் பகுதியில் நடந்துச்சு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்தியா பாகிஸ்தானில் இந்தியா வங்கதேச எல்லைகளில் தடுப்புகளை ஏற்படுத்த முடியாத ஆறுநூறு இடைவெளிகளில் மின்னணு வழியில் கண்காணிக்கும் திட்டத்தை முன்னெடுத்துள்ள தனது எல்லை பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப் மற்றும் ஜம்மு காஷ்மீரில் நெடுகிலும் ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்தியா பாகிஸ்தான் சர்வதேச எல்லையில் உள்ள உள்ளது. இந்த எல்லை பகுதியில் பிஎஸ்எஃப் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளது. இந்த பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல வந்து பிஎஸ்எஃப் வந்து படை வீரர்கள் வந்து செல்ல முடியாத இடத்துல வந்து இந்த கண்காணிப்பு மின்னணு கண்காணிப்பு அப்படிங்கிற திட்டத்தை வந்து செயல்படுத்த போறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு புத்தகம். ஓகேங்களா? எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூலை வெளியீடு விழா நுங்கம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நேற்று நடைபெற்றது. அதுல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து வெளியிட்டாரு. அதிலே அம்பேத்கர் பேரன் ஆனந்த், உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி சந்துரு, வாய்ஸ் ஆஃப் காமர்ஸ் நிறுவனர் ஆதவ் அர்ஜுன், விகடன் குழும தலைவர் ப சீனிவாசன் ஆகியோர் உடனிருந்தனர். ஓகே, அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கொடிநாள் நீதி முதல்வர் வேண்டுகோள். கொடிநாள் எப்போ கொண்டாடப்படுது? டிசம்பர் ஏழாம் தேதி கொண்டாடப்படுது. சரிங்களா? ஒவ்வொரு ஆண்டும் கொடிநாளையொட்டி முன்னாள் படை வீரர்களின் நலனை காக்க பெருமளவு நிதி அளித்திடுவோம் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
ஓகே, அடுத்து ஒரு முக்கியமானது, சிசேரியன் பிரசவத்தில் தெலுங்கானா முதலிடம், இரண்டாம் இடத்தில் தமிழகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் ஃபாஸ்ட் இதில் பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக நிக நிகழும் மூன்று மாநிலங்களில் தெலுங்கானா வந்து அறுபது புள்ளி ஏழு சதவீதமும், தமிழ்நாடு வந்து நாற்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது சதவீதமும், மூணாவது இடத்துல ஆந்திரா நாற்பத்தி ரெண்டு புள்ளி நான்கு சதவீதமும் கொண்டிருக்கு. இதில் பீகார் வந்து இருக்கிறதுலே கடைசி இருக்கு. ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் தான் வந்து இந்த சிசேரியன் சிசேரியன் முறை வந்து இருக்கு. Thank you.